ஸ்ரீசக்கரம்.
எதை பிடிச்சி?
ஆ அது பாடுவா, சாமி பாட்டு பாடுவாங்க. ஆ
ஆ சரி சரி. நாயணன் சேகர் அவர்கள் ஐம்பத்தி ஒன்று அவர் கோயில் பாட்டு ஆ பாடிடுவான்.
பூங்காவில் பாங்கான பூங்காவில் பற்பல இசை பாங்கான பூங்காவில் பற்பல இசை கூட்டி மாங்குயில் இசை பாடு. ஆ
மாங்குயில் இசை பாடி
மாங்குயில் இசை பாடு மாமையில் களித்தாட, மாங்குயில் இசை பாடு மாமையில் களித்தாட, சிங்கார சோழகிலே செல்வ சிங்கார சோழகிலே, சிங்கார சோழகிலே செல்வ சிங்கார சோழகிலே. அகங்காரம் தனி மாட்சி அன்பொருள் சிலம்பாக ஓங்காரநாதம் என்னும் உயர்ந்தவ தளமாக, ஆங்காரம் தனி மாட்சி அன்பொருள் சிலம்பாக ஓங்காரநாதம் என்னும் உயர்ந்தவ தளமா தீமாங்கனல் புளியும்
நான் நான் ஆய் நல்லா இருக்குல்ல.
தேமாங்கனல் புளியும் செந்தமிழ் சுவையாக, தேமங்கனல் புளியும் செந்தமிழ் சுவையாக சேது ராமதாசன் கூறும்.
சேது ராமதாசன் கூறும்
சேது ராமதாசன் கூறும் திருவருள் தன்னை காக்கும். சேது ராமதாசன் கூறும் திருவருள் தன்னை காக்கும். ஓங்கார நாதமீது நாதமீது நாதமிது.
சேது ராமதாசன் கூறும் திருவருள் தன்னை காக்கும் ஓம்கார நாதமிது நாதமிது நாதமிது.
சிந்தை மகிழ்ந்திடும் தென் சிந்தை மகிழ்ந்திடும் ஒரு சுந்தர செந்தமிழ் கொண்டவன சுந்தர செந்தமிழ் கொண்டவன சிந்தை மகிழ்ந்திடும் தென் சிந்தை மகிழ்ந்திடும் ஒரு சுந்தர செந்தமிழ் கொண்டவன சுந்தர செந்தமிழ் கொண்டவன ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது. தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்திகள் கழித்தாட. தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்திகள் கழித்தான். தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்திகள் கழித்தான். ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது.
தீன் தித்திக்கும் செந்தமிழ் பாடகாசத்திக்கும் கழித்தாடு. தீன் தித்திக்கும் செந்தமிழ் பாடகாசத்திக்கும் கழித்தாடு. தீன் தித்திக்கும் செந்தமிழ் பாடகாசத்திக்கும் கழித்தாடு. ஓம்கார நாதமிது நாதமிது நாதமிது.
தேன்பா கடின தமிழ அருள்பா அதிசயமிழ குரல்பா அறத்துப்பா கமத்துப்பா உரைத்த கருத்து உரைத்த கருத்து. தேன்பா கடின தமிழ அருள்பா அதிசயமிழ குரல்பா அறத்துப்பா கமத்துப்பா உரைத்த கருத்து உரைத்த கருத்து உரைத்த ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது. மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நீளத்தில் நீதற்க தளத்தில் மிகுத்த மனத்தில் தக உதித்த தக குணத்தை தக வளர்க்கும் தக நிலத்தில் தக நிதற்க தகதளத்தில் தக மிகுத்த மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் மிகுத்த தளத்தில் மிகுத்த மனத்தில் உதித்த குணத்தை நிலத்தில் மிகுத்த தளத்தில் புவி போற்றும் ஞானவன் மேனி மகிழ் கவி சேது ராமதாசன் புகழும் ததும் தத்ததும் தத்தி ததும் ததி கிடத்து ததி கிடத்து ததி கிடத்து ததும் தத்ததும் தத்தித்ததும் ததிகெடுத்த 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 ததும் தத்ததும் தத்தித்ததும் ததிகெடுத்த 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 தீம் கெடுத்த தீம் கெடுத்த தீம் கெடுத்த ஓங்காரே நாதமீது
ஆ ஆ ஆ ஆ ஓம்காரே நாதமிது நாதமிது.
செல்வ ஓங்காரே
இவரங்க மேடை இவரங்க மேடையில் வள்ளிநாயகியாக நடிக்க காத்திருக்கும் இசைக்குயில் கரூர் எம் மஞ்சுளா அவர்களுக்கு பொன்னாடை போத்த விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களுக்கு முன்னாடி இணைந்த ஒரு கிராமத்தவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் விவரம் நாளத்தை காண வந்த நாடக கலா ரசிகர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம் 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 நன்றி. வெற்றிவேல் முருகா, விண்ணவர்க்கு முருகா, குற்றமற்ற கொண்டிருக்க குகா சண்முகா, எத்திலும் மாறாமல் எவ்வளிலும் செல்லாமல் உன் பொற்பாதம் நான் பணிந்தேன். கந்தா கடம்பா கார்த்திகேயா சண்முகா சரவணா செந்தேல் வேல் முருகா.
தொப்புள்ள சேர்த்துட்டு வச்சுக்க.
எதுக்கு
முருகன் பேரை சொல்லலாமாமா? புருஷன் பேரை
பேரை சொல்லலாமா?
ஆ
ஆ சரி இருக்கட்டும் பரவாயில்ல. கந்தா கடம்பா கார்த்திகேயா.
பேரை சொல்லவா அது நியாயமா சொல்லியிருக்காங்கல்ல.
கொஞ்ச நேரம் ஓய்வு கொடுங்கப்பா. என்னங்கப்பா இப்படியா இருக்கீங்க? அப்புறம் அதுக்கே பொருட்கள் அழுகுது போதும். ஆமா. கந்தா கடம்பா கார்த்திகேயா சண்முகா சரவணா செந்தில் வேல் முருகா.
ஆறுமுகா.
எந்த பேரை வேணாலும் சொல்லுங்க.
ஆ
இந்த பேரை சொன்னீங்கன்னா எனக்கு காதெல்லாம் கூசுது, எரிச்சலா எரியுது.
ஏன் அது மட்டும் குசலையா?
போதும் நிப்பாட்டுப்பா பேச்சா.
ஞானவேல் ராஜா.
ஐயோ அப்பா குதிக்கல சும்மா இருப்பா. பாருங்க, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு எங்க எங்க அப்பா கந்தனுக்கு கடம்பனுக்கு கார்த்திகேயனுக்கு சண்முகனுக்கு சரவணனுக்கு செந்திவேல் முருகனுக்கு
அரோகரா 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 அரோகரா. நாங்கெல்லாம் அறவரை போடுறதுன்னு விடிய விட போடுவேன் நல்லா.
தான் தெரியுமே.
இன்னும் ஆரம்பிச்சிருவோம் பஜ இன்னும் ஆரம்பிச்சிருவோம் பஜனைய.
எதுக்கு அரோகரா சொல்றாங்க மச்சான் சொல்லு. ஆமா, இனிமே அடுத்து அந்த வேலை தானே. பாருங்க, எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் அழகு என்றால் முருகன், முருகன் என்றால் அழகு. அழகுக்கு சொந்தக்காரர் யாருன்னா அப்புறம் முருகனை மட்டுமே சேரும். ஏன்னா மற்ற தெய்வங்கள் எல்லாம் அந்த ஒரு சிறப்பு அப்படின்னா முருகனை மட்டுமே சேரும். ஏன்னா கலியுகத்தின் கதாநாயகன் அழகு என்றால் முருகன், முருகன் என்றால் அழடடா அழகு. சிரிச்சுக்கிட்டே பிறந்த ஒரே தெய்வம்னா எங்காளுதான். இன்னொரு பாருங்க, இன்னொரு விஷயத்தை, ஒரு தாயாகப்பட்டவள் பத்து குழந்தை கூட பால் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க,
ஆனா ஒரே பையன் ஆறு பொம்பளைகிட்டும் பால் குடிச்சிருக்கானே, அது யாரை சொல்லுவோம்? நம்மால் முருகனை தான் சொல்லுவோம். ஏன் அப்படி? ஆறு கார்த்திகை பெண்களுடன் ஞானப்பால் என்ற ஊட்டி அனுப்பி பெ அண்மை த குழந்தையாக வளர்த்து வரார்கள். இருந்தாலும் பரவாயில்ல, இந்த இடத்துக்கு சில நேரத்தில் ஏன்னா வள்ளி வெளியே வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பெண்கள் எந்திரிச்சு போயிடுவாங்க.
அது ஏங்க கொள்ள நாள கேட்க முடிஞ்சு
அது ஒரு சந்தேகம், என்ன காரணம் கேளுங்க.
இல்ல, கொள்ள நாள் உங்களுக்கு அந்த சந்தேகம்
இருக்கு பாருங்க. பப்புன் டான்ஸ் முடிகிற முடியும் ஜெகஜோதியான கூட்டம் இருக்கும். பப்புன் டான்ஸ் உள்ளே போனோன்னு எப்படி ஒரு பத்து பாஞ்சு பேர் வெளியே போயிடுவாங்க.
அது ஏங்க
சொல்கிறேன் இருங்க. அடுத்தது யாரு வாங்க? நம்பி நம்பி வேந்தன், நம்பி தலைவன். சில ஊருக்கு நம்பி வந்த நம்பி தலைவன் வந்தாவே இருபது பேர் எந்திரிச்சு போகிறவங்க ஐம்பது பேர் கூட எந்திரிச்சு போயிடுவாங்க.
அது நீங்க அப்படி சொல்றீங்க?
ஆ
நம்பிராஜ போடாம இருந்தா டீ கடைக்காரங்க சங்கடப்படுறாங்க.
சரி, அப்போ பிள்ளைய தொலைவிக்கிட்டு இருந்தாங்களே யாருப்பா? சரி, சந்தோஷம். நீங்கள் ஒரு ஆள் எனக்கு விடிய விடிய ஒத்தாசி கொடுத்தா போதும்.
குறைய குறைய போட்டு.
ஆமாம், கம்பெனிக்கு உட்காந்துருப்பா, எங்கேயும் போயிடாது. என்ன மாமனாரே, சரியா? ஆமாம், அப்படியே உட்காந்துக்கோங்க. அண்ணனா?
ஆமா, அப்போ ஓயமா ஏ இருமா வர, நீ ஓய போயிட்டியா?
ஏன் தம்பின்னு சொல்கிறேனே. சரி சரி, ஒன்றும் வேணாம். நான் உங்களை தம்பி, உங்கள் பேர் என்ன? ஆ, சேகர் தம்பி. இப்போ குழு குழுன்னு இருக்குமே உன் மனசு. அடேங்க அப்பா நான். ஆமாம், இருக்கட்டும், பரவாயில்ல. முருகனை காதில் வச்சிருங்க, உனக்கு அப்புறமா வைக்கிறேன். முத தெய்வத்தை வணங்கிக்கிறேன். வாங்க மச்சான், பிடிங்க. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருத்தணி திருச்செந்தூரிலே வேளாடும் உன் திருப்புகழ் பாடியே கழலாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழமுதி சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதி சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சிறப்புடனே கந்த தோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. சிறப்புடனே கந்த தோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மலர் கோவில் கொஞ்சமில்லை, இங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருத்தணிமலை திருச்செந்தூரிலே வேளாடும் திருப்புகழ் பாடி கழலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும் எதிரொலிக்கும் எதிரொலிக்கும். அகிலாண்ட கோடி பிரமணனாகிய ஈரேழு பதினொத்தி மலக்கூடிய அந்த ஆதிபராசக்தியே தினந்தோறும் அனைத்து வாழும் அனைத்து மக்களையும் கட்டி காப்பாற்றணும் தாயே பராசக்தி அம்மா. மேல்மருவத்தில் வாழக்கூடிய ஆதிபராசக்தியும் அம்மா திருச்சியில் வாழக்கூடிய சமயபுரத்தாளும், காஞ்சியிலே காமாட்சி, காசியில விசாலாட்சி, கொல்லங்குடியிலேயே வெற்றுடைய காளி, ஆனால் நம்ம மதுரையிலேயே தூங்கா நகரம் போல மீன் போன்ற தூங்காமல் ஆட்சி புரியக்கூடிய அம்மா மீனாட்சி. மீனாட்சி வணங்கும் என்றால் மந்தையம்மன், மாரியம்மன், வீரகாளியம்மன், முத்து மாரியம்மன், கருமாரியம்மன், சின்ன ஓங்காளியம்மன், பெரிய ஓங்காளியம்மன், பகவதி அம்மன், முத்தாளம்மன், மந்தையம்மன், மாரியம்மன். எத்தனை அம்மன்கள் நம்ம ஊரை காக்கக்கூடியது அம்மன் என்ன அம்மன்? முத்துமாரியம்மன். அப்படிப்பட்ட முத்துமாரியம்மனை ஒரே வணங்க வணங்குவோமா? வரமளித்த உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகிறோம் காத்திடுவாய் முத்துமாரி, காத்திடுவாய் முத்து மாரியம்மா. மாரியம்மா
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா.
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
மாரியம்மா முத்து மாரியம்மா.
நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் தொதமே தஞ்சமென தந்து. நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் பொன்பதமே தஞ்சமென தந்து போதும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று.
கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று
ஏ கூடுதம்மா அந்த திரு கூட்டமெல்லாம் இங்கு உன்னை கூடு.
கூடுதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம் என்று.
மாரியம்மா முத்து மாரியம்மா உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா. திருச்சாம்பல் அணிந்து வந்தால் மனமும் மகிழும் தான், தீராத நோய்கள் எல்லாம் தீர்த்து வைத்துதான். திருச்சாம்பல் அணிந்து வந்தால் மனமும் மகிழும் தான், தீராத வினைகள் எல்லாம் தீர்த்து வைத்துதான்.
இங்கு வருவோர்தம் வாழ்வில் எல்லாம் மனமும் பெருகுதாம்.
இங்கே இங்கே வருவார்க்கு வாழ்வில் எல்லாம் வளம பெருகதான். உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்ப பெருகதான். உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்ப பெருகதா. மாறி முத்து மாரியம்மா உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா.
மாரியம்மா
மாரியம்மா முத்து மாரியம்மா. என்னத்தா இப்ப பாதி இப்போ ஒரு பத்து பேர் கிளம்பிட்டாங்களே? ஆமாம்,
என்ன பண்ற, கை தட்ட மாட்டேங்கிறாங்க.
இல்லை இல்லை அப்படிதான் நம்ம ஊரை காக்கக்கூடிய தெய்வம் முத்து மாரியம்மனா. ஆமாம் பாருங்க, பஜனை வைக்கிறாங்க. அப்போ ஐயப்பன் இப்போ இவ்வளோ நேரம் சின்ன சாமி பாட்டாக பாடியாச்சு. ஆமாம், இதுக்கு இன்னும் இதுக்கு மேலே சாமி பாட்டு பண்ணான்னு இருக்கிற பத்து பொம்பளை பிள்ளைகளும் உள்ளே போயிடும்.
அந்த பொம்பளைக்கு வேலையில ஓயாம வாடாம
ஆமாம், ஏப்பா இப்படி போ போகாதீங்கப்பா, இருங்கப்பா. அந்த பப்புன் பையன் பொம்பளை வேஷம்லாம் போட்டு வருவேன்.
ஆத்தாடி
ஆமாத்தா, யாரும் போகாதீங்கத்தா.
ஏற்கனவே பொம்பளை
ஆ ஏற்கனவே பொம்பளை தானா?
ஏற்கனவே கிளி சிகப்பு இருப்பேன், நீ காக்கா சிகப்பு வருவாங்க.
ஆமாம், பொம்பளை வேஷம்லாம் போட்டு வருவோம். அப்படியே அழகு அழகுன்னு அழகுன்னு அழகு, அம்புட்டு ஒரு அழகு. இருக்கிற டான்ஸ்கார பிள்ளை என்ன அழகு, நான் என்ன அழகு, ஏன் நீங்களாம் உட்காந்துருக்கீங்களா, உங்களுக்குலாம் என்ன அழகு வந்திருக்கா பாரு இன்னைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை. அடடா, நம்ம ஊர்லேயே தயாரித்து எடுத்த மாதிரி இருக்கும், அப்படி ஒரு அழகு. அது செக்க செவ்வேர்னு இருப்பா. எங்கே எதுக்கு அவருக்கெல்லாம் லிஃப்ட்டுக்குன்னு தேவையில்லை. ஆமாம், அதனால ஏன்னா குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை இப்படி ஐந்து இருக்கு. ஐந்து நேரத்தில் எந்த நேரத்தில் காவல் விரும்பி தலை இருக்கும்போது வாழாடக்கூடாது. அன்பான தோழி இருக்காங்க, அன்பான அன்னைவன் இருக்காங்க. சிறப்பான இடம், அமைதியான இடம், அமைதியான மக்கள். ஆனா ஒரு சந்தேகம், எங்க வாய் விட்டு சிரிச்சா கைத்தட்டு என்பது உடலுக்கும் உற்சாகம், உள்ளத்திற்கும் உற்சாகம்.
என்னங்க நோய்
எங்க அண்ணன் சொன்னோன்னே அந்த பிள்ளை சொல்லு சொல்லி சொல்லாமலே கொலவ போட்டாங்கல்ல, எத்தனை சத்தம் உள்ள கேட்டுச்சு.
அம்மா அப்படி பார்த்தா நீ தாய்மார்கள் தான் அதிகம்.
ஆமா ஆமா, ஏன்னா உள்ள கேட்டுச்சு. என்னடா நம்ம ஒரு சில ஊர்ல எல்லாம் கேட்டு வாங்குவோம், அத்தா கொலவை போடுங்கத்தா கொலவை போடுங்கத்தான்னு கேட்போம். ஆனா சொல்லாமலே கொலவை போட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் வள்ளியை பார்த்தோன்னு அப்படி பேர் இப்படி உட்காந்துருக்காது, எனக்கு ஒரு பரிதாபமா இருக்குது. எனக்கு கை கை தட்டும்போது உடல் உடலுக்கு உற்சாகம்னு சொன்னேன்.
என்ன
நான் நல்லா பாடணும்னா பாடலையோ, பேசுறேன்னா பேசலையோ, ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் கை தட்டுங்க. தப்பது எனக்கு எது நம்ம மகளிர் அணியாச்சும் கொஞ்சம் பேர் இருக்காங்கன்னு தெரியும். அப்படி தட்டிக்கிட்டே இருந்தால் தான் பரவாயில்ல.
நீங்க இருக்கிற தைரியத்துல தான் நான் வந்து.
ஆமாம், நீங்கள் இருக்க தைரியத்துலையும் பொம்பளை பிள்ளைங்க எப்படியாச்சும் உட்காந்துருப்பீங்க அப்படின்னு தான் இருக்கேன். நீங்களாம் வீட்டுக்கு போனோன்னு என்னையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிருங்க.
ஏங்க இந்த நாடகம் பொதுவா யாருக்கு அதிகமா பார்க்கணும்?
இல்ல எங்க மச்சான் ஆவியூர் உதயநிதி வந்ததுக்கு அப்புறம்
ஆமா, அது வர அது மோதி போறாங்க, மனைவி மனைவி
ஆ
ஆமா மஞ்சுளாவா கரூர் மஞ்சுளாவா ஆவியூர் உதயநிதி.
மோதிரா எத்தா வாடா, அது சொல்லவே தேவையில்லை. நீ பாருங்க.
சரி விடுங்க. அவர் என்னமோ சொல்ல வர்றாரு. என்னன்னா இன்னைக்கு மஞ்சுளாவா ஆவியூர் உதயநிதியான்னு பார்க்கணும்னு வர்றாரு. சரி பார்ப்போம், வரட்டும் பாப்பப்பா. அடியா என்கிட்ட போட்டி ஓட்டியே தூக்கி கொட்டை குலை போட்டு பார்த்துக்கோங்க.
மச்சான் லேசான ஆள் கிடையாது.
சரி இருக்கட்டும் பரவாயில்ல. ஏன்னா இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா சிறப்பான இடம், அமைதியான இடம், அமைதியான மக்கள்னு சொன்னோம். பாருங்க,
நீங்க
சினிமா பாட்டு பாடிட்டா வாங்கினாச்சு தென்பாண்டி காதல்.
ம்.
தென்பாண்டி சீமை தெம்மாங்கு பாட்டு பாட்டோட வாழும் சாமி, உன் பேரை கேக்கும் நான் பாடும் பாட்டு கேட்டாக்க வாழும் பூமியே, என் பேரும் மூச்சும் நீதானையா.
நீ வந்து என்னை நீ காப்பாத்தம்மா,
நீங்க தான் காப்பாத்தணும். ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வா பூவாயி, ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்ச வா பூவாயி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்ச வாயே சாமி, நானா பாடலையே நீதான் பாட வச்ச, நான்
நானா பாடலையே.
நீதான் பாட வச்ச ஏ ஆசையில
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன்.
வா பூவாயி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு உன்னை கட்டி வச்ச வாயே சாமி.
கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை, இந்த பொண்ணுனா
ஏ பொண்ணு இவ ஜாதி முள்ளு வள்ளிக்கு கல்யாணம் ஆகவில்லை.
காலையில கண்ணு நீ நாத்தி காரணம் பார்த்து வந்துதான் கூறவில்லை.
கூறப்பட்டு சேலை மாமி வாங்கி வருவேலே.
போடு ஒரு மாலை நீ சொல்லு அந்த நாள
அடி உனக்காக நான் காத்திருக்கேன் பதில் கூறு பூவாயி.
பதில் ஆசையில வாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சவா பூவாயி. இந்த ராசாத்தி மனசுல வந்த ராசா நினைப்புத்தான். இந்த ராசாத்தி மனசுல வந்த ராசா நினைப்புத்தான். ஒரு நேசோ என்னானது இள நெஞ்சம் பொன்னானது. இந்த என்ன ஆனது இள நெஞ்சம் பொன்னானது.
ராசா ராசா உன்ன வச்சிருக்க நெஞ்சிலே ரோசா பூவ போல. அடி கண்ணே கண்ணே ஒண்ணு வச்சிருக்க நெஞ்சத்தில கண்ணு மணிய போலே.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு ஏமா கலங்குற. காலமுள்ள வரைக்கும் காலடியில் கிடக்க நான் தான் விரும்பினேன். சொந்தமா பாடுங்கிளி சோகமா போனதையா, இந்த
இப்படி உள்ளந்தான் நொந்து நொந்து
ஏ ஊமையானதையா. கண்ணுல நீரு காரணம் யாரு வந்துதான் கூறவா. பட்ட மரம் போல நான்
நீ நிற்கும் இந்த வேளை
என்ன சொல்லி பாட ஏ கற்போ எல்லாம் மீற.
அடி தொடராது அது இனிமேலும்.
இனி தொட நான் விட மாட்டேன்.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன்.
வா பூவாயி ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்ச வாயே சாமி. சில விஷயங்களை கேட்கும் போது நல்லா இருக்கும், சில விஷயங்களை சொன்னாதான் நல்லா இருக்கும், சில விஷயத்தை பார்க்கும் போது நல்லா இருக்கும். பார்க்கும் போது நல்லா இருக்கும். நல்லதையே பார்க்கணும், நல்லதே கேட்கணும், நல்லதா உங்களுக்கு அப்படிதான் இருக்கும் நினைப்பு. சரி, நன்றி என்பது வாழ்க்கையில் யாருக்கு சொல்லணும் அப்படின்னு முக்கியமான விஷயம் இருக்கு. பார்ப்போம், நம்ம ஊர்ல எத்தனை பேர் தாய்நாட்டையும் தமிழ்நாட்டையும் நேசிக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள்லாம் எவ்வளவு பேர் இருக்கீங்கன்னு பார்க்க போறேன் இன்னைக்கு. நன்றி என்பது யாருக்கு சொல்லணும்? தாய் தகப்பனுக்காக கிடையாது, இல்லை படைத்த இறைவனுக்காக அதுவும் கிடையாது.
அப்புறம் யாருங்க?
நன்றி என்பது யாருக்கு சொல்லணும்னா, கட்டிய மனைவின் பாராமல், பெற்ற பிள்ளையின் பாராமல், தன் குடும்பத்துக்காக இல்லை இந்த நாட்டுக்காக நமக்காக இரவன் பாராமல் பகலன் பாராமல் நாட்டு எல்லையை காக்குறாங்களே இராணுவ வீரர்கள், அவங்களுக்கு தான் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்ளும்.
அத்தாச்சி உங்க கொழுந்தன் கொடுக்குறாரு, வாங்கிக்கோங்க.
ஏ தரீங்களா? இல்லை பாகிஸ்தான் நாடா இல்லை பாகிஸ்தான் நாடான்னு கேட்குறேன். என்ன
ஆமா, அத்தாச்சிக்கு.
ஆ பூதி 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 விட விடு. சாமி பாட்டே பாராட்டி.
சாமி பாடலை பாராட்டியா அண்ணன், எங்க அண்ணன் சேகர் அண்ணன் அன்பளிப்பு கொடுத்துருக்காரு. அண்ணா சரி, தம்பி மறந்து போயிட்டுனா தம்பி, சரி தம்பி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கடந்த வணக்கம். ஆமாம், இரண்டாவது நன்றி யாருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு ஊரை காக்கக்கூடியது கருப்பசாமியா இருக்கலாம். தமிழகத்தில் இரண்டாவது இடம் பெற்றது காவல்துறை. அப்படிப்பட்ட காவல்துறை ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கடந்த வணக்கம். மூன்றாவது நன்றி யாருக்கு? இடத்தமைச்சர் மக்கு மதிப்பா, நம்மளை வித்த இடத்துக்கு மதிப்பான உண்மையால இவ்வளவு அழகான ஒரு பெண்கள் அழகான நாடகத்தை பார்த்துருக்காங்க பாருங்க. இந்த மேடை அமைத்த அழகான தோரணங்களை கட்டி நீங்களாம் கீழே அமர்ந்து எங்களெல்லாம் மேடையில் நிற்க வச்சு பேசிவிட்டு பாடவிட்டு மாடுவிட்டு பார்க்கக்கூடிய இந்த உள்ளூர் வாழக்கூடிய பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மகளிர்களுக்கும் வெவ்வேறு நாடகத்துக்கான வந்த நாடக கலா ரசிகர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கடந்த வணக்கம், வணக்கம், நன்றி, நன்றி. அடுத்த நன்றி யாருக்கு? அருமையான ஒரு ஒளிபெருக்கி. எவ்வளவு பெரிய பேச்சாளர் கூட்டு வந்து பேச வைத்தாலும், பாடகரை கூட்டு வந்து பாட வைத்தாலும், நாங்கள் பேசுகிற பேச்சோ பாடுற பாட்டோ வெளியே கேட்கணும்னா முதல் ஒளிபெருக்கி சிறப்பாக இருக்கணும். அண்ணே திருமுருகன், திருமுருகன் அருமையான ஒளிபெருக்கி. முருகன்ற பேர் வந்தாவே அப்படி செக்கஜோதியா இருக்கு. கைத்தட்டி உனக்கு மட்டும் நல்ல நன்றினே. என்ன மற்றவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு பாகிஸ்தான் நாடா உட்காந்துருக்காங்க. ஆமா, தமிழ்நாட்டுக்கு எதிரி பாகிஸ்தான் நாடு. ஆமா, அடுத்த நன்றி யாருக்கு? இசை சக்கரவர்த்திகளே உங்களுக்கு மனமான நன்றி. ஆமா, அடுத்த நன்றி யாருக்கு அப்படின்னு நம்மளையெல்லாம் தானத்திலே சிறந்த தானம் ஒரு மனிதனுக்கு நிதானம். எந்த மனிதனுக்கு நிதானம் என்பதற்கோ அந்த மனிதர்கள் மட்டுமே அன்னதானத்தை செலுத்த முடியும். இன்று நாடக நடிகர்களாம் வண்ணமிட்ட கைகளுக்கு மனமார்ந்த நன்றி.